எத்தனை தடவை உங்க ஊர் எம்பி வந்து உங்க தொகுதிக்கு வந்திருக்கிறாரு? எத்தனை தடவை உங்க தொகுதியை பத்தி வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு? அவர் பேசி வந்து உங்களுக்கு எல்லாம் என்னென்ன செஞ்சிருக்கிறாரு? பல பேர் தன் கட்சிக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க, பல பேர் வந்து தன் கட்சியோட தலைவர்களுக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க, பல பேர் வந்து தன் கட்சியோட வாரிசுகளுக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க. ஆனா ஓட்டு போட்ட மக்களை வந்து நடுத்தெல்லாம் நிக்க வச்சிருக்காங்க. போடுற ஓட்டு யாருக்கான ஓட்டா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்ம எதிர்கால தலைமுறைக்கான ஓட்டா இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து ஓ அவரோட மாமன் அவரு, அதுக்காக நான் அதுக்கு ஓட்டு போட்டேன், இவரோட தம்பி இவரு, அதனால இதுக்கு நான் ஓட்டு போட்டேன், என் சொந்தக்காரன்பா என் சாதிக்காரன்பா அப்படின்னு ஓட்டு போட்டுறக்கூடாது. அண்ணன் சீமான் ஏன் இந்த மண்ணுக்கு தேவைன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க. எத்தனை நாள் தெரியுமா? இன்னையோட சேர்த்து 600வது நாள். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் பணம் உள்ளவர்களுக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஆட்சி அதிகாரத்தை நம்ம உறுதியாக வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஆண்டவங்களுக்கு இந்த தேர்தல் வந்து ஒரு வகையான திருவிழா. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு, அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கு இந்த தேர்தலுங்கிறது வந்து ஒரு போர், அதாவது ஒரு ஜனநாயக போர். ஏன் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லணும், அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்கு ஏன் வேணும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். அப்போதான் வந்து இந்த தேர்தலில் நம்ம வாக்கு செலுத்தும் போது சீமானை பற்றி தனி மனித விமர்சனமும், சீமான் கட்சி நாம் தமிழர் கட்சியை பற்றி தனி விமர்சனமும் இங்கே எல்லா இடத்துலையும் பொது புத்தியில கொண்டு போய் சேர்த்தாலும் கூட நமக்கானவன் நம்ம சீமான், நம்ம அண்ணன் நம்ம சீமான், சீமான் நம்ம தம்பி, சீமான் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்ற எண்ணங்கள் வந்து ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் வரணும். ஏன் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாங்க, இப்போ இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பாருங்க, பல பேர் எனக்கு தெரியும். ஒருத்தவங்க 7 தடவை ஜெயிச்சிருக்காங்கம்பாங்க, ஒருத்தவங்க 6 தடவை ஜெயிச்சிருக்கிறாங்கம்பாங்க. ஆனால் அந்த மண்ணுக்கு ஏதாவது நல்லது நடந்துருச்சா அப்படின்னு பார்த்தா கூடுமான வரை இல்லை. அதுதான் வந்து பதிலாக இருக்கு. என்னைக்கு வந்து எனக்கு வாக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அம்மா எனக்கு ஓட்டு போட்டுரு, அம்மா எனக்கு ஓட்டு போட்டுரு, அக்கா எனக்கு ஓட்டு போட்டுரு, நான் சாதிக்காரன், நான் உன்னோட மதத்துக்காரன், நீ கண்டிப்பா எனக்கு போட்டுருணும், பரம்பரை பரம்பரையே நீ தான் எனக்கு ஓட்டு போட்டிருக்க, நீ நமக்கு வந்து உறுதியாக வந்து ஓட்டு போட்டுரு, நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், நான் ஜெயிச்சா நீ ஜெயிச்ச மாதிரி இல்லையா அப்படிலாம் பேசினோம். பல பேர் நம்ம பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் பார்க்கணும்னா அங்கே போய் பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனாலே வந்து ஒரு 4-5 பேரை தாண்டி தான் போகணும். சரி, நமக்கு தனிப்பட்ட முறையில தான் இதை செய்யலை, இங்கே மக்களுக்காக இதை செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா மக்களுக்காகவும் பெருசாக எல்லாம் இதை செஞ்சது இல்லை. அதுக்கு எண்ணிலடங்க ஆதாரமே இருக்கு. அது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அந்த மண்ணில் வாழ்றவங்களுக்கு தெரியும். எத்தனை தடவை உங்க ஊர் எம்பி வந்து உங்க தொகுதிக்கு வந்திருக்கிறாரு, எத்தனை தடவை உங்க தொகுதியை பத்தி வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு, அவர் பேசி வந்து உங்களுக்கு எல்லாம் என்னென்ன செஞ்சிருக்கிறாரு. விவசாய பூமியில வந்து நெல் விளையிற இடமும் இருக்குது, தேங்காய் விளையிற இடமும் இருக்குது, கரும்பு விளையிற இடமும் இருக்குது. அப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கங்க, கரும்பு விளையிற இடம் இங்கே பாபநாசத்துக்கு பக்கத்துல, அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்து பக்கத்துல, அந்த பகுதியில தொடர்ந்து வந்து ஆரூரான் சர்க்கரை ஆலையில விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க.
அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் வந்தப்ப அந்த வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்க ஜவஹர்லால் அண்ணன் தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஜெயிச்சுதான் அவங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு சொல்லி அந்த மக்களும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னை வரைக்கும் கூட அந்த போராட்டம் தான் தொடர்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எதுவும் வந்து பெருசாக முடிஞ்ச மாதிரி தெரியல. அந்த ஆர்வம் சக்கராலே யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நல்ல ஆதாரத்தோடயே இருக்குது. அது வந்து வாங்கிற கால்ஸ் நிறுவனம் தான் வாங்கியிருக்கு. அப்போ அது யாரோட நிறுவனம்ங்கிறது நம்மளோட சேனலே முன்னாடியே எடுத்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் அந்த போராட்டத்தோட 100ஆம் நாள் வந்து நம்ம எடுத்து போட்டிருந்தோம் அந்த மக்களை சந்திச்சு, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இப்படிதான் இருக்கிறாங்க. பல பேர் தன் கட்சிக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க, பல பேர் வந்து தன் கட்சியோட தலைவர்களுக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க, பல பேர் வந்து தன் கட்சியோட வாரிசுகளுக்கு நல்லவங்களா இருக்கிறாங்க. ஆனா ஓட்டு போட்ட மக்களை வந்து நடுத்தெல்லாம் நிக்க வச்சிருக்காங்கிறது தான் உண்மையாவே இருக்கு. இது போல நிலைமையில இப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது. இந்த பாராளுமன்ற தேர்தல் ஏதாவது ஒரு மாறுதலை உண்டு பண்ணுமா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இல்லை நானும் வந்து ஏதோ ஒரு கடமைக்காக போனேன், கையில ஒரு மைய வச்சு விட்டாங்க, போய் நான் ஒரு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டா நல்லா இருக்காது. போடுற ஓட்டு யாருக்கான ஓட்டா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்கால தலைமுறைக்கான ஓட்டா இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து ஓ அவரோட மகன் அவரு, அதுக்காக நான் அதுக்கு ஓட்டு போட்டேன், இவரோட தம்பி இவரு, அதனால இதுக்கு நான் ஓட்டு போட்டேன், என் சொந்தக்காரன்பா என் சாதிக்காரன்பா அப்படின்னு ஓட்டு போட்டுறக்கூடாது. இதோட என்ன இன்னொன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஓட்டு போடாம இருக்கக்கூடாது. உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு உங்களுக்கு போட பிடிக்கலையா, நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போய் போடுங்க. ஒரு சனநாயகம், நல்ல சனநாயகம் வரணும்னாலே வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வாக்கு செலுத்துங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். இப்ப அடுத்த கட்டமா வரனே, அண்ணன் சீமான் ஏன் இந்த மண்ணுக்கு தேவைன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க. எத்தனை நாள் தெரியுமா? இன்னையோட சேர்த்து 600வது நாள். இந்த போராட்டத்தை முதல்ல ஆதரிச்சது என்ன கட்சின்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். நாங்களும் உங்க கூட தான் இருக்கிறோம், மக்களோட மக்களாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆதரிச்சாங்க. இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா அந்த மக்களே சொல்றாங்க. அதே போல இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த கட்சிகளை பல கட்சிகள் வந்து ஆதரிச்சாங்க, நாங்க எப்பவுமே உங்க கூட தான் இருப்போம் நாங்க. ஆனா அவங்க எல்லாருமே இன்னைக்கு என்ன செய்யறாங்க, திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. அந்த திமுக கூட்டணி வென்று வந்தா நாங்க வந்து ஒரு வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லுமான்னு பார்த்தா சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்ல அவங்களே தான் வந்து ஒரு ஜீவோ போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. இது நமக்கு கிடைச்ச செய்தி தான் இது. அதுல என்ன நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, இது போல பல பிரச்சனைகள் இந்த மண்ணில் நிக்குதுங்க. அங்க விவசாய பிரச்சனை நடக்குது, இங்க ஆசிரியர்கள் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இங்க பக்கத்துல கரும்பாலை பிரச்சனை, கரும்பாலையில விவசாயிகள் பிரச்சனை நடக்குது. இது போல பல பிரச்சனைகள் மத்தியில இந்த நாடு வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன்று காட்டிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, எனக்கு ஒரு காமெடியான ஒரு நிகழ்ச்சி தான் ஒன்று இருக்குது.
போன தேர்தலில் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா SDPIன்னு ஒரு கட்சி, அது நமக்கு வேண்டப்பட்ட கட்சி. அந்த கட்சி வந்து என்ன செஞ்சிச்சு, அண்ணன் டிடிவிக்கு ஆதரவு கொடுத்துச்சு. ஏன் டிடிவிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது, இல்லை அவர் வந்து பாரதிய ஜனதா முழுசும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, அண்ணன் டிடிவி தினகரன் என்ன செய்யறாரு, ஐயா modi அவர்கள் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இவங்களோட புரிதல்கள் என்ன இருக்குது, இவங்க நம்பி வந்து அந்த தலைமையை நம்பி போனாங்க இல்லையா, வந்து டிடிவி நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட உழைப்பும் அவங்களோட நம்பிக்கையும் எவ்வளவு ஒரு கேலி கூத்தாகி கிடக்குதுங்க. அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் கமலஹாசன் எவ்வளவு அழகா கொண்டு போய் அங்கே வந்து ஒரே ஒரு மனுஷன் வந்து அங்கே பதவி வேணுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் நாட்டுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டாரு. அடுத்து இன்னொன்று, எங்க ஐயா சரத்குமார் அண்ணன், அவர் அதுக்கு மேல எல்லாம் யார் யாரையும் ஏமாத்தாங்க, இவர் மாமியாரை ஏமாத்திட்டு அங்கே போயிட்டாரு. எல்லாம் கட்சியை வச்சுக்கிட்டாச்சும் அங்கே போய் ஐக்கியமாகறாங்க, இவர் கட்சியை கொண்டு போய் அங்கே வந்து சேர்த்து விட்டாரு. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது நாட்டில், யாரு வந்து உறுதியா நிக்கிறாங்க அப்படின்னம்னா நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அண்ணன் சீமான் நிக்கிறார் இந்த மண்ணுக்காக, அண்ணன் சீமான் தான் இந்த மக்களுக்காக நிக்கிறாரு, அண்ணன் சீமான் தான் இறுதியா உறுதி வரை வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிற்பாரு, உயிரை கொடுத்து இந்த மக்களுக்காக போராடுவாரு, என்னைக்கும் வந்து யாரையும் அடக வைக்க மாட்டாரு, நம்பி வந்து தம்பிகளுக்கு வந்து என்னைக்கும் வந்து அண்ணன் வந்து துரோகம் செய்ய மாட்டாரு, அண்ணனுக்கு வாக்களிச்ச 30 லட்சம் பேர் மக்களுக்கும் என்னைக்கும் வந்து மனசாட்சியோட நடந்துக்குவாருங்கிறது எடுத்துக்காட்டு தான். பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனையா அண்ணன் ஓடி போய் பேசுவார். அதே போல எங்க யாருக்கு என்ன பிரச்சனையா அண்ணன் போய் பேசுவாங்க. என்ன எங்கள்கிட்ட நாங்கள் வந்து பேச தானே முடியும், ஆட்சி அதிகாரம் எங்கள்கிட்ட இல்லையே. யார்கிட்ட இருக்கு ஆட்சி அதிகாரம்? யார்கிட்டெல்லாம் வந்து நீங்க நம்பி கொடுத்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கு. யார் யாரே நம்பணும். நீங்க ஒரு தடவை வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானே நம்பலாம். இல்லை இன்னொரு நான் வந்து என்ன குறிப்பிட்டு பேச வேண்டியதா இருக்குன்னா, எங்களை வந்து விமர்சிச்சுட்டு அண்ணன் சீமானை விமர்சிச்சுட்டு எங்கள்கிட்ட இந்த வெளியில எல்லாம் போய் ஆஹா நீங்க வந்து வேணாம் நாங்கெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படின்லாம் சொல்லி பேசுனீங்கல்ல, அவங்களாம் பல பேர் நான் பார்த்துட்டேன். அதுக்கு ஒரு தனி வீடியோவே நான் ஒன்று வைக்கிறேன். இப்போதைக்கு அதை பேச வேணாங்கிறதுனால நிப்பாட்டுறேன். வேணா ஒரு உதாரணத்தை சொல்லலாம். இங்கே நாங்கள் சீமானிசத்தை நாங்கள் ஏற்க முடியாது, தனி மனித துதியெல்லாம் நாங்கள் வந்து பாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கலாம் அங்கே சிஆர் சரஸ்வதிக்கு முன்னாடி விசிறி விட்ட கதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்றேன். எல்லாரும் சேர்ந்து கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, திராவிடம் எல்லாம் சேர்ந்து வந்து நின்று ஒரே ஒருத்தனை எதிர்க்குது அப்படின்னா அவங்க அத்தனை பேரும் எவ்வளவு கதற கதற விட்டுருப்பாரு அண்ணன் சீமானுங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். அப்ப யாருக்காக வந்து நிக்கிறார் உண்மையானா உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காகவும் தான் நிக்கிறாரு. அந்த மனுஷனை புரிஞ்சுக்கிட்டு இனிமே அவர் வந்து காயப்படுத்தாம உறுதியா வந்து இந்த முறை நாம் தமிழர் கட்சியை நீங்க வந்து ஆதரிக்கணும். எந்த கட்சியா வேணாலும் இருங்க, யாரும் நீங்க ஓட்டு போடும்போது பார்க்க போறதில்லை. நீங்க வந்து இந்த ஒரு முறை நாம் தமிழர் கட்சி ஆதரிங்க. ஏன்னா இந்த மண்ணுக்கான கட்சியா தான். யாரையா கூப்பிடுங்க, உங்க பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுங்க, உங்க சட்டமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுங்க, இல்லை உங்க அமைச்சர்களை கூப்பிடுங்க, இந்த மண் மேலாண்மையை கேளுங்க, நீர் மேலாண்மையை பத்தி பேசுங்க, ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்களேன். ஒண்ணுமே தெரியாது.
சில பேர் எழுதி கொடுத்தா வச்சு படிப்பாங்க, அது தவிர தனியாலாம் வந்து பேச சொன்னீங்கன்னா தெரியாது. அதை பற்றி என்னன்னு கேட்டீங்கன்னாலும் தெரியாது. ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சவன், எல்லாம் அறிஞ்சவன், இந்த மண்ணுக்கானவன் அண்ணன் சீமான் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒருத்தவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னா என் வீட்டு புள்ள சீமான், என் தம்பி சீமான், என் அண்ணன் சீமான்னு நம்ம தானங்க ஆதரிக்கணும். நன்றி, வணக்கம்.